திருமதி சிவசங்கரி அவர்களின் சிறுகதை பயணம். அம்மா இன்னும் பதில் சொல்லவில்லை. கிளம்பட்டுமாம்மா என்று 4 தரம் கேட்டும் அனுமதி கிடைத்த பாடில்லை. கட்டி வைத்திருந்த சாமான்களை புரட்டி புரட்டி பார்த்து எல்லாம் எடுத்து வச்சாச்சா என்று கேட்டுக்கொண்டே இருந்தாள். டூத் பிரஷ் முதல் துண்டு வரை லிஸ்ட் போட்டு எடுத்து வைத்ததை கிட்டத்திலிருந்து பார்த்த பிறகும் இது இருக்கா, அதை எடுத்து வச்சுண்டியோ என்று கேள்விகளாகவே வெளியிட்டு கொண்டிருந்தாளே தவிர சரி போய்விட்டு வா என்று வழி அனுப்ப இன்னும் அம்மா தயாராக இல்லை. நான் என்ன சின்ன பெண்ணா? இல்லை, இன்றுதான் முதல் முறையாக வெளியூர் போகிறேனா? அல்லது அம்மாதான் இப்படி இருப்பு கொள்ளாமல் தவிக்கிற ரகமா? எதுவும் இல்லை. பெரிய என்ஜினியரிங் கம்பெனியின் விற்பனை பிரிவில் அதிகாரியாக இருப்பவளுக்கு பிரயாணமும் மூட்டை முடிச்சு கட்டுவதும் அன்றாட நியதியாகவே ஆகிவிட்ட விஷயம். அம்மாவுக்கு மட்டும் இது தெரியாதா என்ன? நன்றாக தெரியும். மெட்ராஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்துவிட்ட 2 மாசத்தில் ஒரே ஒரு முறை பெங்களூர் சென்று வந்ததை தவிர வேறு எங்கும் பயணிக்காவிட்டாலும் ஹைதராபாத்தில் இருந்த வருஷங்களில் பழகி படிந்தே போய்விட்ட இந்த வாழ்க்கையை வெகு சுலபமாக சிரமமின்றி ஏற்றுக்கொண்டு விட்டவள் தானே அம்மாவும். என்னம்மா, நான் வரட்டுமா? இந்த முறையும் கேள்வியே காதில் விழாதவள் போல அம்மா சமையலறை பார்க்க நடக்க துவங்கி பின் சட்டென்று திரும்பினாள். நீ வேணா போய் ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துடுறியா? தயிர் சாதத்தை அப்பவே பிசைஞ்சு வச்சதுல புளிக்குமோன்னு தோன்றது, கொஞ்சம் பாலை விட்டு. நான் சிரித்தேன். வேண்டாம்மா, நாழியாச்சு, தெருமுக்குக்கு போயிட்டு ஆட்டோ கிடைக்கும், கிளம்பட்டுமா? வந்து சித்தையிரே, எதையோ மறந்துட்ட மாதிரி தவிப்பா இருக்கு. எத்தனை யோசித்தாலும் நினைவுக்கு வரப்போவதில்லை. வந்தாலும் நீ சொல்ல போவதில்லை. ஏன் தெரியுமா? நீ ஒன்றையுமே மறக்கவில்லை. இதோ உன் நாக்கு நுனியில் இருக்கிறது அந்த விஷயம். எனக்கா தெரியாது? சொல்ல விரும்புவதை அம்மா சொல்லாமலே விட்டால் கூட தேவலை போல தோன்றியது. சொல்லிவிடப் போகிறாளே என்று பயமாக கூட இருந்தது. குனிந்து பெட்டியை தூக்கி கொண்டேன். வார்த்தைகளை வெளியில் விட்டு காற்றில் கலக்க வைத்து காது வழியாக என் மனசுக்குள் நுழைந்துதான் உன் உணர்வை எனக்கு புரிய வைக்க வேண்டுமா அம்மா? எனக்கு அந்த நினைப்பு இல்லை, அந்த ஆர்வம் கிடையாது என்பதா உன் எண்ணம்? உன் முகபாவத்தில் உன் ஒரு பார்வையில் மனசை பார்த்துவிட முடிகிற எனக்குமா இப்படி நினைவூட்டுதல் தேவை என்று தவித்து தயங்குகிறாய்? கண்ணை மறைத்த நீர்த்திரையை அம்மா பார்த்துவிடப் போகிறாளே என்று உடனே தலையை தழைத்து கைக்கடிகாரத்தில் மணி பார்த்தேன். மணி ஆயிடுத்துமா, நான் வரேன், நீ ஜாக்கிரதையா இரு. இருட்டினப்புறம் வெளியில போறதுன்னா ஆயாவை அழைச்சிண்டு போ, தனியா போக வேண்டாம். சாமான்களுடன் தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பித்த போது கதவருகில் அம்மா நின்று பார்ப்பதை உணர முடிந்தது. நேரமாகிவிட்ட தினுசில் ஓட்டமும் நடையுமாக தெருமுனையில் நின்றிருந்த ஆட்டோவில் உட்கார்ந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வண்டியை விடச் சொன்னபோது பதற்றமாய் இருப்பது புரிந்தது. திருச்சி செல்லும் தனியார் பஸ்ஸில் ஏறி ஜன்னல் பக்கம் இருந்த சீட்டில் சாய்கையில் கூட அந்த படபடப்பு குறையவே இல்லை.
அம்மாவை பேசவிட்டிருக்கலாமோ? போகிற வழியில தானே நம்ம வீடு இருக்கு, அந்த வழியாக தானே பஸ் போகும் என்று தானே கேட்க நினைக்கிறாய் என்று பளிச்சென்று கேட்டிருக்கலாமோ? கேட்டிருந்தால் அம்மாவை நேருக்கு நேராய் பார்த்து இந்த வார்த்தைகளை பேசும்போது அவள் கண்ணில் பீறிட்டு வரும் நீரை காண வேண்டியிருந்திருக்கும். தவிர ஆமாம் என்று சந்தோஷமாய் தலையாட்டுவதோ, திரும்பி வந்த பிறகு தொலைவிலிருந்தாவது வீட்டை பார்த்த விபரத்தை தெரிவித்து பேசி மகிழ்வதோ சாத்தியமா என்ன? நிச்சயமா இல்லை. அந்த வீடும் அதில் கிடைத்த அற்புத வாழ்க்கையும் அலாதியானவை, நினைவுகள் மகிழ்ச்சியானவை. ஆனாலும் அத்தனை சந்தோஷமும் பரவசமும் நிம்மதியும் அப்பாவோடு மறைந்து போனதுதானே நிஜம். இப்போது நினைத்து பார்க்கையில் இந்த உணர்வுகளை தாண்டி முட்டி கொண்டு முன்னால் வருவது ஏதோ ஒரு ஏமாற்றமும் இருப்பதை தொலைத்த ஒரு தவிப்பும் தான். இத்தனைக்கும் அது சொந்த வீடு கூட இல்லை. அப்பாவுக்கு மெட்ராஸிலிருந்து மாற்றலான போதுதான் அங்கு போக வேண்டியிருந்தது. நான் ராஜஸ்தான் பில்லானி காலேஜில் 3வது வருடம் என்ஜினியரிங் படித்து கொண்டிருந்த போது அம்மா லெட்டரில் இந்த மாற்றல் விபரத்தை எழுதியிருந்தாள். கிராமமும் இல்லாத நகரமும் இல்லாத அந்த ஊரின் பேங்க் கிளையில் அப்பா கேஷியராக பொறுப்பேற்றிருந்தார். ஊருக்குள் இல்லாமல் தாண்டி கொண்டு சென்ற தேசிய நெடுஞ்சாலையில் இருந்தது சின்னஞ்சிறிய அந்த வீடு. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மட்டுமான சிறு உலகத்தில் அங்குதான் எத்தனை எத்தனை சந்தோஷ சிலிர்ப்புகள். குடித்தனத்தை மாற்றி அங்கு குடிப்போன பிறகு 6 மாதம் கழித்துத்தான் என்னால் லீவில் ஊருக்கு போய் வர முடிந்தது. கதவில் சாய்ந்து நின்று வா என்று கையை நீட்டி என்னை அணைத்து கொண்டு முத்தமிட்டு, இங்கு வாங்களேன் அருணா வந்துட்டா என்று அப்பாவை அழைத்த அம்மா இன்னும் கூட என் கண்ணுக்குள். கரும் பச்சை புடவையும் ரவிக்கையும் நடுவகிடெடுத்த சுருட்டை தலைமுடியில் பந்தாய் பூ குவிந்த மோவாய் மொட்டு மாதிரி வாய், அதில் நிறைந்த மனசை காட்டும் பூரண சிரிப்பு, லேசாய் தூக்கின அழகான மூக்கு, அப்புறம் அந்த கண்கள், அதில் சந்தோஷத்தையும் சிரிப்பையும் கனிவையும் தவிர வேறு எதையாவது நான் பார்த்ததுண்டா? வேறு ஏதாவது தோன்றும் விதத்தில் அப்பாதான் நடந்து கொண்டிருக்கிறாரா? உணர்வுகளை அதிகம் வெளிக்காட்டாதவர் என்றாலும் கூட ஒரு சின்ன சிரிப்பில் கண் சிமிட்டலில் அவர் உணர்த்திய அன்புதான் அம்மாவை அப்படி உசத்தியாய் ஆளாக்கியிருந்தது. தீர்க்கமான கண், மூக்கு, மெல்லிய உதடுகள், 40க்கு மேல் ஆகியும் கூட அடர்த்தியும் கருமையும் குறையாத கிராப்புடன் அம்மா பக்கத்தில் அவர் நின்றால் பார்த்தீங்களா எங்களை என்று போவோர் வருவோர் கண்களை அந்த காட்சி கட்டி இழுக்கும். அதிலும் வெளியூரில் படிக்கச் சென்று லீவு நாட்களில் மட்டும்தான் சேர்ந்து இருக்க முடிந்த நிலை வந்ததாலோ என்னவோ, வருஷத்துக்கு ஒரு முறையோ இருமுறையோ வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அப்பாவை அம்மாவை அந்த அன்பை அணு அணுவாய் ரசித்து அனுபவித்திருக்கிறேன். எப்போதுமே நர்வீசாய் இயங்குகிற அம்மா எனக்காக கூடுதல் கவனத்தோடு செய்யும் சமையலை, ஊரின் ஒரே பொழுதுபோக்கான சினிமா கொட்டகைகளை மூவருமாய் படையெடுத்ததை, நெடுஞ்சாலையில் வாக் போவதாய் சொல்லி சர் சர் என்று பறக்கும் வாகனங்களை விமர்சித்தபடி நின்றதை, எண்ணெய் தேய்க்கிறேன் பேர்வழி என்று அம்மா என் தலையை உருட்டி தட்டும் ஒரு மணி நேரமும் அம்மாவின் இடுப்பை அணைத்தபடியே சுகமாய் அமர்ந்திருந்ததை, தலைப்பை மடிமேல் பரத்தி வெற்றிலையை ஈரம் போக துடைத்து துடைத்து அம்மா மடித்து கொடுக்க, அப்பா ரொமான்டிக்கா இருக்குல்ல என்று கண் சிமிட்டி சிரித்தபடியே வாங்கி வாயில் போட்டதை, அவர்களின் இரட்டை கட்டிலே மூவருமாய் படுத்து விடிய விடிய பேசினதை, இன்னும் இன்னும் அந்த வீடு தந்த உன்னத அனுபவங்கள் தான் எத்தனை! அத்தனையும் வீடு தந்ததா? என் அம்மா அப்பா என்ற மனிதர்கள் தந்தது இல்லையா? சட்டென்று உதட்டில் புன்னகை ஒன்று ஒட்டியது. எனக்கென்னவோ அந்த வீட்டின் ராசியால் தான், சூழ்நிலையால் தான் அத்தனை சிறப்புகளையும் முழுமையாக உணர்ந்தேன் என்று தோன்றியது. நகரங்களின் பரபரப்பும் ஓய்வில்லாத வாழ்க்கையும் சராசரி அனுபவங்களைத்தானே எவரையுமே ருச்சி பார்க்க வைக்கின்றன. அந்த வீட்டில் செலவழித்த வருஷங்கள் வாழ்க்கையின் அன்பின் வேறு ஒரு பரிமாணத்தை எனக்கு உணர்த்தியது உண்மைதான். அது அப்படியே நீடித்து நிலைத்திருக்க கூடாதா? படிப்பு முடித்து வேலை கிடைத்த சந்தோஷத்தை முழுமையாக கொண்டாடக்கூட விடாமல் எது அப்பாவின் இருதயத்தை தாக்கி அவரை பலி வாங்கியது? ஒரு குடும்பத்தின் நிம்மதியை அழிக்க, அம்மாவின் பிரசன்ன முகத்தை இருட்டாக்க கடவுளுக்கு எப்படி மனம் வந்தது? பதில்கள் இல்லாத கேள்விகள். அப்பாவோடு வந்து நுழைந்த வீட்டிலிருந்து அவரை தன்னந்தனியாய் வெளியே அனுப்பிவிட்டு புது வேலையை ஒப்புக்கொள்கிற சாக்கில் அம்மாவும் நானும் வெறும் நினைவுகளின் துணையோடு ஹைதராபாத் போனோம். அங்கிருந்து டிரான்ஸ்பரில் இப்போது மெட்ராஸ் வருவதற்குள் பல வீடுகள் மாறியாகிவிட்டது. எந்த மாற்றத்திலும் பழகின வீட்டை விட்டு போகிறோமே என்று தற்காலிகமாக ஒரு வேதனை ஏற்பட்டு ஓரிரு நாட்களில் மறைந்தும் போகும். ஆனால் இந்த வீட்டின் நினைவு மட்டும் ஏன் மறையவில்லை, குறையவில்லை? நினைத்தாலே மனசுக்குள் நிதானமாய் வண்ண வண்ண பட்டாம்பூச்சிகள் பறக்கும், வானவில் தோன்றும், நீரூற்றுகள் உயரே உயரே எழுந்து பன்னீர் தெளித்த மாதிரி சிலிர்க்க வைக்கும். அவ்வப்போது மனசுக்குள் தோன்றும் ஏக்கத்தில் உடனே சென்று அந்த வீட்டை பார்த்துவிட்டு வர துடிக்கும். ஆனால் யதார்த்த வாழ்க்கைக்கு கஷ்டப்படுத்தி திரும்பிக் கொண்டிருக்கும் அம்மாவிடம் இந்த ஏக்கத்தை வெளிப்படுத்தி அவளிடமும் சலனத்தை உண்டாக்க ஏனோ மனசில் தெம்பில்லை. ஆனால் சரிதான் போ, நீ அந்த பேச்சை எடுக்காவிட்டால் எனக்கு தோன்றாதா என்ன என்று உன் முகம் உணர்த்தியதை 2 நாட்களுக்கு முன்பு புரிந்து கொள்ள முடிந்தபோது ஒரு பக்கம் வேதனையாகவும் மறுபக்கம் சந்தோஷமாகவும் இருந்தது. அம்மா, உனக்கும் அதே ஆதங்கம் ஏக்கம் இருக்கிறதா அம்மா? அந்த வீட்டையும் அதில் அனுபவித்த சொர்க்கத்தையும் நீ இன்னமும் மனசுக்குள் பூட்டி வைத்திருக்கிறாயா அம்மா? ஏன் என்னிடம் ஒரு தரம் கூட அதை காட்டவில்லை? நான் அதிகமாய் துக்கிப்பேன் என்று நினைத்தாயா? அல்லது நினைப்புகளின் பழுவில் மூழ்கி போய்விடுவோம் என்று நீயே பயந்தாயா? திருச்சிக்கு போக வேண்டும், ஆஃபீஸ் வேலையாக, டிக்கெட் கிடைக்கவில்லை, பஸ்ஸில் தான் பயணம் என்றபோது எப்படி திடுக்கிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாய்? அவ்வப்போது மேகம் மறைத்து மறைத்து செல்லும் சூரிய ஒளி மாதிரி உன் முகத்தில் சந்தோஷமும் வேதனையுமாய் மாறி மாறி பிரதிபலித்ததை நான் பார்க்கவில்லை என்று நினைத்தாயா அம்மா?
ரயில் டிக்கெட் கிடைக்காமல் இல்லை. நான் வேண்டுமென்றேதான் பஸ்ஸில் போகப் போகிறேன். நெடுஞ்சாலையில் அன்பு நெஞ்சங்களின் சங்கமத்திற்கு ஒரு நினைவு சின்னமாக நிற்கும் அந்த வீட்டை பார்க்க விரும்புகிறேன் என்பதை உன்னிடம் சொல்ல எனக்கு வாயே வரவில்லை அம்மா. நீயும் தான் ஆகட்டும், நம்ம வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வா என்று நேரடியாய் சொன்னாயா? உன் முகமும் வழக்கத்துக்கு மாறான பரபரப்பும் அந்த ஆசையை வெளிச்சம் போட்டு காட்டினவே தவிர நீயாக சொன்னாயா? நான் வேதனைப்படுவேன் என்று நினைத்தாயா? இல்லை, அப்படிப்பட்ட உணர்வெல்லாம் எழாமல் நான் இறுகிவிட்டேன் என்று முடிவு செய்துவிட்டாயா? அல்லது காய்ந்து பொறுக்கு தட்டி போன ரணத்தை கிளறி மறுபடி புண்ணாக்க வேண்டாம் என்பதால் அப்படி தயங்கினாயா? எதுவானால் என்ன, இதோ இன்னும் கொஞ்ச நேரம்தான் நான் நம் வீட்டை பார்க்கப் போகிறேன். பார்த்ததை அப்படியே கண்ணில் தேக்கி 4 நாளில் சென்னை திரும்பியதும் உன்னிடம் கொட்டப் போகிறேன் அம்மா. ஜன்னல் கம்பிகளில் முகத்தை சாய்த்து பார்வையை கூர்மையாக்கினேன். வெளியே இன்னும் சாம்பலாய் வெளிச்சம் மிச்சம் இருந்தது. ஊர் நெருங்குவதற்கு அடையாளமாக டீக்கடைகளும் பரோட்டா ஸ்டால்களும் பிரகாசமாக விளக்குகளுடன் கண்ணில் படத் துவங்கின. வீட்டை தாண்டி கொஞ்சம் சென்றதும் ஒரு உணவு விடுதி முன் கால்மணி போல வண்டி நின்று கிளம்புவதற்குள் பொடிநடையாய் சென்று வீட்டை கிட்டத்தில் பார்க்கும் அவகாசம் கிட்டுமோ? கேட்டை ஒட்டி ஒரு பவளமல்லி செடி இருக்கும். சிகப்பு தண்டும் வெள்ளை நட்சத்திர இதழ்களுமாய் இருப்பதை மென்மையாய் பொறுக்கி மாலையாய் கோர்த்து சாமி படங்களுக்கு போடுவது வழக்கம். அதை ஒட்டி சிகப்பு பந்துகளாய் பூக்கும் விருட்சி. வீட்டுக்கு பின்னால் கொல்லென்று பூத்து மணம் பரப்பும் மருதாணி. பக்கத்தில் வாழை. கொல்லை படிக்கட்டுக்கு எதிரில் துளசி மாடம். ஊருக்குள் நுழைந்து வெளிப்பட்ட பஸ் வேகம் எடுத்தபோது எனக்குள் படபடப்பு அதிகரித்தது. உள்ளங்கையில் வியர்த்தது. இதோ இடது பக்கம் திரும்பி நெடுஞ்சாலையில் கலந்து விட்டால் 2 நிமிஷம். அதே செங்கல் தெரிய உடைந்திருந்த கடைகளின் சுவர்கள், அதே குட்டை தென்னை மரம், பாதி புதைந்திருந்த அதே மைல்கல், அதே மின்வாரிய ஆபீஸ், அதன் வெளிச்சத்தில் தெரிந்த அதே வரிசை வீடுகள், கடைசியாய் கொஞ்சம் தள்ளி அதே. இல்லையே, அந்த வீட்டை மட்டும் காணுமே. கவனக்குறைவாய் சரியாக பார்க்கவில்லையோ என்ற தவிப்புடன் எழுந்து ஜன்னல் வழியே வெளியே தலை நீட்டி பார்த்தேன். வேகமாக ஓடிய பஸ்ஸில் பின்னோக்கி சென்ற எந்த இடத்திலும் அந்த வீடு இல்லை. அந்த வீடு மட்டும் இல்லை. எங்கே எங்கே போயிற்று? சிரமப்பட்டு கூர்ந்து கவனித்த போது வீட்டை இடித்து குவித்து வைத்திருந்த கற்கள் குன்று கண்ணில் பட்டது. இடித்து விட்டார்களா? ஏன்? ஐயோ, ஏன்? அப்பா இறந்து போய்விட்டதாக போன் வந்த அந்த இரவு 2 மணியின் அதிர்ச்சியும் அழுகையும் இப்போதும் முட்டிக்கொண்டு கிளம்ப என்னையும் மீறி கேவினேன். சாப்பாட்டு விடுதி முன் பஸ் நின்று அத்தனை பயணிகளும் இறங்கி, நீங்க சாப்பிட வரலையாம்மா என்று கண்டக்டர் கேட்டது காதில் விழாதவளாய் கன்னங்களில் கண்ணீர் கோடு போட அமர்ந்திருந்தேன். வராமலே இருந்திருக்கலாம், பார்க்காமலே போயிருக்கலாம், வீட்டை இடித்தது தெரியாமலே வாழ்ந்திருக்கலாம். கடவுளே, எனக்கு ஏன் தெரிய வைத்தாய்? நினைக்க நினைக்க தாங்காமல் மருகின மருகல் அடுத்து வந்த 4 நாளிலும் குறையவில்லை. ஏனோ அதானோ என்று வேலைகளை செய்து 5ஆம் நாள் காலை ஊருக்கு திரும்பியதும் ஆட்டோ சத்தம் கேட்டு அம்மா வந்து கதவை திறந்தாள்.
திறந்த கதவில் சாய்ந்து நின்று வா என்று கையை நீட்டி அணைத்து கொண்டாள். நடுவகிடெடுத்த சுருட்டை தலைமுடி, குவிந்த மோவாய், மொட்டு மாதிரி வாய், லேசாய் தூக்கின அழகான மூக்கு. ஆனால் அந்த வாயில் சிரிப்பும் கண்ணில் சந்தோஷமும் தலையில் பூவும் எங்கே? போன வேலையெல்லாம் முடிஞ்சுதா அருணா? ரயிலில் வந்தியா இல்லை இப்போவும் பஸ்ஸு தானா? அம்மாவை பார்த்ததும் வெடித்து கொண்டு கிளம்பிய ஏமாற்றத்தை பிரயாசத்துடன் அடக்க வேண்டியிருந்தது. தலையாட்டலை மட்டும் பதிவாக்கிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்ததும் அம்மா கூடவே வந்தாள். 4 நாளாக உரு போட்டு வைத்திருந்த மாதிரி திடுமென போகும்போது ஞாபகப்படுத்தணும்னு நினைச்சேன், நம்ம வீட்டை பாத்தியோ என்றாள் தடக்கென்று. எதிர்பாராமல் தாக்கப்பட்ட தினுசில் உடம்பு ஒரு தரம் உதறி போட்டது. சமாளித்து கொண்டேன். நிமிர்ந்தேன். இல்லம்மா, செங்கல்பட்டு வரை படிச்சுட்டு இருந்ததால மதுராந்தகம் வரப்போ தூங்கிட்டேன். மறுபடி கண் விழிச்சு பார்த்தப்போ உளுந்தூர்பேட்டை தாண்டிடுத்து. வலிய வரவழைத்து கொண்ட அலட்சியத்துடன் பதில் சொல்லிவிட்டு மறுபடி அம்மா எதையும் கேட்டுவிடாமல் இருக்க, இன்னைக்கு சீக்கிரமா ஆஃபீஸ் போகணுமா, குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று பேச்சை முடித்து கொண்டு அறைக்குள் போனேன். திரும்பி பார்க்காமலேயே அம்மாவின் முகத்தில் படர்ந்திருக்கும் ஏமாற்றத்தை உணர முடிந்தது. ஏமாற்றம்தான். உன் சொர்க்கத்தை இடித்து தரைமட்டமாக்கி விட்டார்கள் என்கிற செய்தி உண்டாக்கும் வலியை விட பெண்ணுக்கு தகப்பன் வாழ்ந்த வீட்டை பார்க்கக்கூட அக்கறை இல்லை என்கிற ஏமாற்றம் பரவாயில்லை அம்மா.